வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 9 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று ஜூலை 8 வடகடலோரம், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் மழை எதிர்பார்த்த நிலையில் உறுதியாக எதிர்பார்த்தது போல் மழை பொழிந்திருக்கிறது. Manali new town 33 millimetre, Ennore 29 millimetre, Kathivakkam 27 millimetre, Parrys 26 millimetre, Wimco Nagar 26 millimetre, Korattur 24 millimetre, Manali 23 millimetre, Chennai central 21 millimetre, Anna Nagar மேற்கு 21 millimetre, Perambur 21 millimetre, Ice House 21 millimetre, Aminjikarai 20 millimetre, Ayanavaram taluka அலுவலகம் 20 மில்லிமீட்டர், மேலும் சென்னை நுங்கம்பாக்கம் 18 மில்லிமீட்டர், இப்படி Saidapet 17 millimetre, Manali new town 17 millimetre, Chennai collectorate 16 millimetre, Raja Annamalaipuram 16 millimetre. இன்று நிறைய இடங்களில் மழை, பரவலாகவே மழை பொழிந்திருக்கிறது. குறைந்தபட்சமாக சாலி கிராமத்தில் நனைக்கும் மழை, அதற்கு மேலே நல்ல மழை பொழிந்திருக்கு. அதே போல் ஆங்காங்கே வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் பொழிந்து, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம், பணப்பாக்கம், காவேரிப்பாக்கம் இங்கேயும் மழை. இன்றைக்கு நாம் எதிர்பார்ப்பதும் அதே இடத்துல தான். நாம் 8, 9 ஆந்திர எல்லையோரம், அதனை ஒட்டியுள்ள வடகடலோரம் நாம் எதிர்பார்த்தோம். ஆந்திர எல்லையோர மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கல. ஆனால் சென்னை, திருவள்ளூர் மழைப்பொழிவு கிடைக்கப்பெற்றிருக்கு. இன்றைக்கும் இதேபோல் ஆந்திர எல்லையோரமும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் மழை இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை தெரியுது வட உள் மாவட்ட பகுதிகளில். படத்தில் காட்டியுள்ளவாறு காற்றானது மேலடுக்கிலே வலுவாக பசிபிக் பெருங்கடல் நோக்கி வங்கக்கடல், வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் மற்றும் தென்சீன கடல் பகுதி வழியாக பயணிக்கிற காரணத்தினாலே, கிழக்கு காற்று சந்திப்பு பெரிய அளவிலே இல்லாத காரணத்தினாலே வடகடலோரத்தில் மட்டும் கொஞ்சம் கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது.
ஆனால் தென் மாவட்டங்கள் டெல்டா வழியாக இன்றைக்கும் இந்த கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய மேலடுக்கு காற்று பயணிக்கும். வட மாநிலங்களில் வெளுக்கும் மழை, கேரளாவிலே லேசான மிதமான மழை, அதிகபட்சமாக 5 சென்டிமீட்டர் வரைக்கும் கேரளாவில் மழை. மேற்கு தொடர்ச்சி மலையில் 2-3 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை. இன்றைக்கும் அது தொடர்கிறது. நேற்று கொஞ்சம் காற்று கூடுதலாக இருந்த காரணத்தினாலே மழையோட அளவு குறைவாக இருந்தது அப்பாஜி கொண்டமதியில். இருந்தாலும் மழை நேற்று காலை இருந்தது. இன்றைக்கும் நேற்று போல்தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். நாளையிலிருந்து, நாளை தான் 10ஆம் தேதி, நாளையிலிருந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த நாள்களிலே மழை பொழிவு மாலை இரவு, அதாவது நேற்றை விட இன்னைக்கு கூடியிருக்கா. இன்னைக்கு வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் மட்டும்தான். ஆனால் நாளை டெல்டாவிற்கும் 10ஆம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கும், இன்றைக்கு 9ஆம் தேதி டெல்டாவில் ஒரு மிரட்டும் வானம் இருக்கும். இன்றைக்கு தஞ்சாவூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் டெல்டாவின் மேற்கு பகுதியில், டெல்டாவில் இருந்து பார்த்தால் மேற்கே கருமேகங்கள் சூழ்ந்து மழை வருவது போன்ற ஒரு வானிலை இருக்கும். ஆனால் அது தஞ்சாவூர் மாநகரம் தாண்டியோ அல்லது தஞ்சாவூர் மாவட்டம் தாண்டியோ கிழக்கு நோக்கி வர வாய்ப்பில்லை. ஆனால் அது அங்கே ஓரிரு இடங்களில் நனைக்கும் மழை, லேசான மழை பொழிவை கொடுக்கலாம். ஆனால் நாளையிலிருந்து டெல்டாவிற்கும் வட கடலோரத்திற்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 11ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு, 12ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு. இப்படி படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்து தென் மாவட்டங்களுக்கும் தொடங்கும். படிப்படியாகத்தான். ஒரே நாள் 10ஆம் தேதியே உங்களுக்கு கிடைச்சிராது. 10ஆம் தேதி பரப்பில் கூடி இருக்கும், ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். 11ஆம் தேதி 10ஐ விட கூடுதல் இருக்கும், ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் போது உங்களுக்கும் பெய்யலாம், அல்லது உங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களிலே மழை வந்துவிடும் என்றுதான் சொல்லலாம். அருகருகே ஒதுக்கும், அருகருகே வலுத்து பெய்யும். பெய்யும் இடத்துல கனமழை இருக்கு. 3-5 சென்டிமீட்டர் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல குறைந்தபட்சம் நனைக்கும் மழை இருக்கு. நாளையிலிருந்து அந்த மழைப்பிடிப்பு பரவலாகும் பொழுது 14, 15, 16 தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கிடைக்கும். இப்படியே 20ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழை, அதாவது தென்சீன கடற்பகுதி வழியாக, அதாவது பிலிப்பைன்ஸ் மற்றும் அதற்கு வடக்கே உருவான ஒரு புயலானது தனாஷ் என்கின்ற ஒரு புயலானது தாய்வானுக்கு வடக்கே சீனாவை இன்று கடக்க இருக்கிறது. கடந்து சீன பகுதிக்குள் போய் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி செயலிழந்த பிறகு கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று நின்றுவிடும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது செயலிழக்கும். செயலிழந்து கொண்டே Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar பகுதியை நோக்கி தான் இங்கே வருது. வந்து வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு வந்து ஒரு காற்று சுழற்சியாக வரப்போகுது. ஏனென்றால் காற்று இங்கிருந்து போகிறது, இங்கிருந்து போகும் இடத்தை நோக்கி தான் அந்த சிஸ்டமும் இருக்கும். அதனால இந்திய தீபகற்பத்தை நோக்கி வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி ஒரு காற்று சுழற்சியாக வந்து இணையும். இந்தியாவில் ஏற்கனவே உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சியோட இணைப்பை பெற்று மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். அது வேற விஷயம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது செயலிழக்க செயலிழக்க கிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்றோட வேகம் குறையும் பொழுது கிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே நுழைந்து மேற்கு திசை காற்றும் கிழக்கு திசை காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி நாளையிலிருந்து 10ஆம் தேதியிலிருந்து தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழக்க செயலிழக்க கிழக்கு திசை காற்றோட சதவீதம் கூடும், குளிர்விப்பு கூடும். குளிர்விப்பு கூடும் பொழுது மழைப்பொழிவு பரப்பும் அளவும் நேரமும் கூடும். ஆக மொத்தமாக செயலிழக்கிறது 14ஆம் தேதி, 13, 14ஆம் தேதியில் மொத்தமாக செயலிழந்துடும். ஆக அன்றிலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது தொடர்ந்து 20ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வாலும், அடுத்தது 21, 22 தேதியிலிருந்து மாத இறுதி வரை அடுத்த நிகழ்வாலும், இப்படி ஆகஸ்டில் 4 நிகழ்வாலும் மழைப்பொழிவுகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மழை நிகழ்வுகள் வங்கக்கடலிலே உருவாகும். அதோடு இணைந்த காற்று சுழற்சி தெற்கு ஆந்திரா வட தமிழ்நாட்டு கரையை ஒட்டியும் அமையும் என்பதனால காற்று குளிர்விக்க காற்று சுழற்சி சாதகமாக இருக்கும் என்பதனால அடிக்கடி அடிக்கடி தினசரி வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆந்திர எல்லையோரம் மற்றும் வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் கடலோரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தினசரி மழை இருக்கும். டெல்டாவிற்கு அடுத்தபடியாக இருக்கும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும், அடுத்த இடத்தை டெல்டாவும், அடுத்த இடத்தை மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும், அடுத்த இடத்தை மத்திய உள் மாவட்டங்களுக்கும், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி போன்ற பகுதிகளுக்கும், அதுக்கு அடுத்த இடத்தை தான் மதுரைக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். நல்ல மழை இருக்கு. சற்றே பொறுமை காத்திடுங்கள். அடுத்தடுத்த அறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை விவசாயிகள் இன்றைக்கு ஒரு நாள் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளையிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு படிப்படியாக வரக்கூடிய நாட்களிலே அரை மணி நேர மழை ஒரு மணி நேரமாகவும் என்று படிப்படியாக நேரமும் அளவும் பரப்பும் கூடும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.